எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. பாருங்கள், நல்லா road face. Coimbatore Kovai to Pollachi main ரோட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இது Negamam road, Kovilpalayam to Negamam road, Negamam ரோடுங்க. நல்லா டபுள் ரோடு ஃபேஸு நெகமம் ரோட்டில் இருக்குதுங்க. Kovilpalayam to Negamam road, DTCP approved site. கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து 4 சைட் இருக்குதுங்க. சென்ட் 5.5 லட்ச ரூபா கேட்குறாங்க, நெகாசிபிள் ஆகுங்க. சென்டு 5.5 லட்சம் கேட்குறாங்க. மெயின் ரோடு ஃபேஸே கிடச்சிருங்க. மெயின் ரோடு ஃபேஸ்லேயே எடுத்துக்கலாம். அப்புறம் சைட்டில் ரோடு போட்டிருக்குறாங்க, 30 அடி ரோடு. அந்த ரோட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இது சொல்லும் விலை 5.5 லட்சம் கேட்குறாங்க, நெகாசிபிளாக கம்மியாகுங்க, கம்மியாகும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ எப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நல்ல ஐட்டம், ஹைட் அருமையான ஐட்டமுங்க. பாருங்கள், NH road மேலேயே இருக்குது. இதில் மொத்தம் 4 சைட் இருக்குதுங்க. 4 சைட்டில் எது வேணுமோ எடுத்துக்கலாமுங்க. 4 சைட் இருக்குது, எந்த சைட் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.